ஜெர்மனியில் ஆன்லைன் குடியுரிமை விண்ணப்ப முறை குறித்து பிரபல செய்தித்தாளான பில்டில் வெளியிட்டுள்ள ஒரு செய்தி கட்டுரை ஒன்றில் கவலை வெளியிடப்பட்டுள்ளது. மவுஸை கிளிக் செய்வதன் மூலம் மட்டுமே மக்கள் இப்போது ஜெர்மன் குடியுரிமையை பெறலாம் என்று அந்த கட்டுரை கூறுகிறது. நேர்காணல்கள் இல்லாமல் குறித்த செயல்முறை போதுமான அளவு பாதுகாப்பாக இருக்காது என்று சில அரசியல்வாதிகள் நினைப்பதால் இது அவர்களை கவலைப்பட வைக்கலாம். சட்டப்பூர்வ தேவைகள் எவ்வாறு இந்த முறையில் பூர்த்தி செய்யப்படுகின்றன என்பது தொடர்பில் நகரசபை சரிபார்க்கிறதா என பெர்லினின் மேயர் காய் வாக்னர் மற்றும் உள்துறை அமைச்சர் அலெக்சாண்டர் டோப்ரிண்ட் ஆகியோர் கேள்வி எழுப்பினர். ஆனால் பெர்லினின் உள்துறை அமைச்சர் ஐரிஸ் பிரேஞ்சர் டிஜிட்டல் அமைப்பு பாதுகாப்பானது என்று தெரிவித்துள்ளார். குற்றப்பதிவுகள் அல்லது தவறான அடையாளங்களை கொண்டவர்கள் அங்கீகரிக்கப்பட மாட்டார்கள் என்று அவர் விளக்கியுள்ளார். இந்த செயல்முறை இப்போது ஆன்லைனில் இருந்தாலும் ஜெர்மன் குடிமகனாக மாறுவதற்கு நேரமும் முயற்சியும் தேவை. விண்ணப்பதாரர்கள் ஜெர்மனியில் பல ஆண்டுகள் வசிக்க வேண்டும் என்பதோடு போதுமான பணம் சம்பாதிக்கிறார்கள் என்பதை நிரூபிக்கவும் வேண்டும். அவர்கள் தங்கள் பிறப்புச் சான்றிதழ் போன்ற ஆவணங்களையும் பதிவேற்ற வேண்டும். எளிதான ஆன்லைன் செயல்முறை இருந்த போதிலும் பெர்லினில் உள்ள பெரும்பாலான மக்கள் குடியுரிமைக்காக விண்ணப்பிக்க 11 ஆண்டுகளுக்கு மேலாக காத்திருக்கின்றனர். அவர்கள் விண்ணப்பித்தவுடன் இறுதி பதிலை பெற சுமார் 18 மாதங்கள் ஆகலாம். இந்த நீண்ட செயல்முறையை விரைவுபடுத்துவதே டிஜிட்டல் மயமாக்கலின் குறிக்கோளாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.